முதிக வந்து திமுக இணைந்துட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இவ்வளவு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு தெரியும் ஊழல் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஊழல் இருக்கு குடும்ப ஆட்சி பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இளைஞர்கள் வேற யாருமே கட்சியில் போய் சேர்ந்தாலும் எந்த பதவியும் கிடைக்காது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு மட்டுமே பதவி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆட்சி நடந்துட்டு இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த மாதிரி ஒரு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கும் ஒரு திமுகவோட கேப்டன் அவர்களின் கட்சி சேர்ந்திருப்பது அவர்கள் முடிவு தோக்குற கட்சியோடு அவங்களும் சேர்ந்து தோக்கப்படுறாங்க அதுதான் தெரிய போகும் திருவண்ணுவேன் ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா தமிழக வெற்றிகளாக என்னை கூட்டணிக்கு அழைச்சாங்க நான் மறுத்துட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறார் அந்த மாதிரி ஏதோ அழைப்பு விடுறீங்களா அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அழைப்பும் நாங்களாம் எடுக்கல எந்த கட்சியோட கூட்டணி நடக்கல கூட்டணி குறித்து தலைவர் தான் முடிவு பண்ணுறாரு சார் மாற்றம் சொல்றீங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளோட தான் கூட்டணி வைக்கிறதுக்கு எல்லா கட்சியும் கூப்பிடறாங்க நீங்க மாற்றம் சொல்லி வந்தாலும் கூட வருகிற யாருமே விருப்பப்படலையோ அப்படின்ற மாதிரி சொன்ன மக்கள் நீங்க பாருங்க நான் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன் தொண்ணூறு சதவீத மக்கள் ஒரு மாற்றம் என்ன எதிர்பார்க்கறாங்க கட்சிக்காரங்க வந்து அப்படிதான் இருப்பாங்க அந்த கட்சி கூட சேரணும் அப்படின்னு நினைப்பாங்க பொதுமக்கள் பாத்தீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இரண்டு கட்சிகளுக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு உண்மையிலுமே ஒரு மாற்றம் வராதான்னு ஏங்கிக் கொண்டுதான் இருக்காங்க அந்த நம்பிக்கை இளைஞர்கள் இந்த அளவுக்கு இதற்கு முன்னாடி இளைஞர்கள் அரசியல வந்து தூரத்துல இருந்தா பாத்திருக்காங்க அரசியல் இன்வால்வ் பண்றதுலயே ஒரு விருப்பம் இல்லாம தான் இருந்தாங்க முதல் முறையாக இளைஞர்கள் இந்த அளவுக்கு அரசியல் மீது ஆர்வம் கொண்டு வரணும்னா அவங்க ஒரே நம்பிக்கை வந்து தலைவர் அவர்கள் இருக்கிறார் இளைஞர் மட்டுமல்ல பொதுமக்களும் சரி ஒரு மாற்றம் வேணும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஒரு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது எதிர்பார்ப்பாக இருக்கிறது ஆண்டு கால திமுக இங்கே ஒரு ஐம்பது ஆண்டு கால ரெண்டு பேரும் நடுவில் நீங்கள் வந்து எப்படி இந்த தேர்தல் காலத்தை சந்திக்க இப்போ நீங்கள் திமுக கூட்டணி குறித்து சொன்னீங்க திமுக கூட்டணி குழு இருபத்தி ரெண்டு தானே அறிவிப்பான்னு சொன்னாங்க திடீர்னு தேமுதிக எப்படி உள்ள வந்து கண்டிப்பாக இது திமுகவின் பயத்தை தான் காட்டுகிறது அப்போ தமிழக வெற்றிக் கழகம் பெருகி வரும் ஆதரவு இந்த மக்கள் செல்வாக்கு பொறுத்து கொள்ள முடியாமல் அது பயந்து திடீர்னு அவங்க அறிவித்த தேதிக்கு முன்னாடியே ஒரு கூட்டணி கட்சி போய் கையில் காலம் விழுந்து கூட்டு வந்துட்டாங்க சொன்ன மாதிரி கட்சியோட சேர்ந்து அவங்களும் இல்ல இப்ப எல்லா தலைவர்களும் வந்து மக்களோட இருக்கணும்னு அருப்பப்படுவாங்க மக்களோட இருந்து மக்களை பார்த்து நேரடியாக மக்களுக்கான எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு அவங்க செய்யணும் ஆனா விஜய் தொடக்கத்திலருந்து மக்கள் இருந்து டிட்டாச்சாவே இருக்காரு அட்டாச்சானே உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமா நீ எதிர்பார்க்கற மாதிரி கிடைக்கும் எதுனால அப்படி இருக்காரு நெருக்கமான தேவையில என்ன சொல்றது வெளியில் வரல அப்படின்னு சொல்றீங்க மக்கள் இன்னும் அதிக இடத்துக்கு போகணும்னு சொல்றீங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும் எப்படி இப்போ ஒரு ஒரு கூட்டம் வாங்குறதுக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு ஆளும் கட்சிக்கு எளிதில் கிடைக்கிது ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க தமிழக வெற்றிகளுக்கு நான் மட்டும் ஊறுப்பட்ட நூற்றுக்கணக்கான கண்டிஷன்ஸ் சொல்றாங்க ஏற்கனவே சேலத்துல முதல் சேலத்துல இப்போ நடந்தது அதற்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது ஏன் அது பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல சொல்லுங்க வேலூர்ல அதே மாதிரி இப்ப அடுத்த கூட்டம் வேலூர் நடக்குது இப்பதான் நாங்க திட்டமிட்டோமா இது ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி நாங்க திட்டமிட்டோம் எங்களுக்கு தொடர்ந்து இதே மாதிரி ஒரு எங்களுக்கு அனுமதிக்க அனுமதி எந்த எந்த விதத்துல அனுமதி மறுக்கப்படணுமோ அந்த அந்த விதத்துல அவங்க கட்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க இதற்கு என்ன சார் என்னதான் சார் இது அனுமதி மறுக்கப்படுது பண்றாங்க இவ்வளவு கட்டுப்பாடுகள் விடுத்தாலும் நீங்க வந்து நமக்கு இழப்புங்கிறத தவிர்க்க முடியாம போகுது தாவர அதுக்கு என்ன காரணம் உயிரிழப்பு அது பாத்தீங்கன்னா

தெரு அதை தெரு நான் சொல்கிறது நான் பொறுப்பேற்று தான் சொல்கிறேன் அவர்களுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க பொறுப்பேற்று தான் சொன்னால் இனி வரும் காலங்களில் இன்னும் நிகழ நிகழக்கூடாது என்பது தான் எங்கள் விருப்பம் இதை தொடர்ந்து பாஜக பற்றி விஜய் அவங்க எதுவுமே விமர்சனம் வைக்கல எதுவும் கடுமையாக பேச மாட்டேங்கிறாரு அதனால் அவர் மேலே சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குன்னு துரை வைக்க எவ்வளோ நெருக்கடி வந்திருக்கு முதல் மாநாட்டையே வந்து கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருக்காங்க ரெண்டு ஆளும் கட்சி மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி ஆளும் கட்சியா இருக்கிற கட்சியை எதிரியா வந்து இவ்வளவு துணிச்சலோடு அறிவிச்சிருக்காரு நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி சொல்ல முடியும் இந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கவே முடியாது அது மட்டும் இல்லை தலைவர்கள் சொன்ன மாதிரி எவ்வளவோ முறையில் எவ்வளவோ வகையில் ஒன்றிய ஒன்றியத்தில் இருக்கும் ஆளும் கட்சி அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணாங்க ஆனால் தலைவரோட ஸ்டாண்டர் என்னன்னு உங்களுக்கே தெரியும் மகாபலிபுரத்தில் என்ன சொன்னாருன்னு சொல்றது தெரியும் மதவாத சக்தியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு இதை விட ஒரு தெளிவான ஸ்டாண்ட் யாரால சொல்ல முடியும் நீங்க எப்படி வந்து பாஜக எதிர்த்து எதிர்த்து சொல்லவில்லை என்று சொல்வதை முற்றிலும் மேற்கொள்ளவே முடியாது அதான் சொன்ன இப்ப அப்பெல்லாம் அழுத்தமே இதை கொடுக்க ஆரம்பிக்கல இப்பதான் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க சிபிஐ என்கொயரியும் சரி படம் பிரச்சனை என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும் இவ்வளவு அழுத்தங்களுக்கு பிறகும் என்ன கூட்டணி குறித்து மதவாத சக்திகளோட கூட்டணி இல்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார் இதை இதற்கு மேல் என்ன சொல்ல வேண்டும் தேர்தலுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பு எதிர்பார்க்கலாமா சார் சாரோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏர்போர்ட்டுக்கு டைம் ஆகிடுச்சு உரிய நேரத்தில் அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் இருக்கு தலைவர் அவர்கள் நேரடியாக பாத்துக்கிட்டு இருக்காரு கேட்டுட்டு இருக்காரு என்னென்ன இந்த மாதிரி அவரோட நேரடியோட உத்தரவின் பேரில் தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது கண்டிப்பாக ஒரு சிறப்பான சிறந்த பல முறையை சொல்லிருக்கேன் அது இலவசங்கள் சொல்றது தவறு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் கடமை என்னன்னா விளிம்பு நிலை மக்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் தேவையானது செய்வதுதான் கடமை கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை ஒரு சிறப்பான ஒரு சிறப்பான ஒரு தேர்தல் அறிக்கையாக